திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் மீன் பிடிப்பதில் இரு தரப்பு மீனவர்களுக்கிடையே ஏற்பட்ட கடுமையான மோதலால் அந்த பகுதியே போர்க்களமாக மாறியிருக்கிறது. கைது நடவடிக்கை நடந்தது என்ன?
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் மீன்பிடிப்பது தொடர்பாக கூணங்குப்பம் மீனவர்களுக்கும் நடுவூர் மாதாக்குப்பம், ஆண்டிக்குப்பம், கோட்டைக்குப்பம் மீனவர்களுக்கும் இடையே தொடர்ந்து பிரச்சனை இருந்து வருகிறது. கடலில் மீன்பிடிக்கும் கூணங்குப்பம் மீனவர்கள் அடிக்கடி பழவேற்காடு ஏரியில் வந்து மீன்பிடிப்பது தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டதால் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. ஆனால் இதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் ஆல்பி ஜான் வர்கீஸ் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. கடலில் பயன்படுத்தும் வலையை பழவேற்காடு ஏரியில் பயன்படுத்தக்கூடாது எனவும் பாரம்பரிய ஒதுக்கீடு பகுதியில் மட்டுமே மீன்பிடிக்கவும் ஆட்சியர் அறிவுறுத்தினார். ஆனால் இதையும் கூணங்குப்பம் மீனவர்கள் பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருதரப்பு மீனவர்களுக்கிடையேயும் இன்னும் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. இந்நிலையில் பழவேற்காடு ஏரியில் நடுவூர் மாதாங்குப்பம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கூணங்குப்பம் மீனவர்களும் அங்கு மீன் பிடித்ததாக தெரிகிறது. அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு மோதலாக வெடித்தது. இது குறித்து இரு தரப்பினரும் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இருதரப்பு புகாரையும் பெற்ற போலீசார் இதுவரை ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையே பழவேற்காடு ஏரியில் கோட்டைக்குப்பம் மீனவர்கள் சனிக்கிழமை மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரியின் ஓரக்கரைப்பாடு எனப்படும் இடத்தில் கூணங்குப்பம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். கூணங்குப்பம் மீனவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை தாண்டி வலையை வீசியதாக கூறி கோட்டைக்குப்பம் மீனவர்களுக்கும் கூணங்குப்பம் மீனவர்களுக்கும் இடையே திடீரென தகராறு ஏற்பட்டது. இது பற்றி அறிந்ததும் கோட்டைக்குப்பம் மீனவர்களுக்கு ஆதரவாக நடுவூர் மாதாங்குப்பம் மீனவர்களும் அங்கு வந்தனர். அதைத் தொடர்ந்து கூணங்குப்பம் மீனவர்களுக்கும் மற்ற மீனவர்களுக்கும் இடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் ஆக்ரோஷமாக தாக்கிக் கொண்டனர். இதில் நடுவூர் மாதாகுப்பத்தைச் சேர்ந்த ராபர்ட், சந்தியாக்ராஜ், சகாயராஜ், மார்டின், ஆரோக்கியராஜ், பாலு, சாலமன் ஆகிய ஏழு பேர் பலத்த காயமடைந்தனர். அவர்களில் ஆறு பேர் மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மீனவர்களிடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. பொன்னேரி வட்டாட்சியர் செல்வக்குமார், கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி கிரியாசக்தி ஆகியோர் சம்பவ இடத்தில் நேரடியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோட்டைக்குப்பம் ஊராட்சி, நடுவூர் மாதாகுப்பம், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பனிரண்டு மீனவ கிராம கூட்டமைப்பினர் பழவேற்காட்டில் குவிந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதிகள் அடைக்கப்பட்டு பதற்றமான சூழல் நிலவியது. அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நூற்றுக்கு மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பழவேற்காடு அண்ணா சிலை அருகே ஆம்புலன்ஸிற்கு வழிவிட்டு அறவழியில் மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். பழவேற்காடு ஏரியில் தாக்குதல் நடத்திய கூனங்குப்பத்தைச் சேர்ந்த ஐம்பது மீனவர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டுமென்றும் அரசு விதித்த விதிமுறைப்படி மீன்பிடிப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டுமென்றும் வலியுறுத்தி மீனவ மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் மத்தியில் சாராட்சியர் ஐஸ்வர்யா ராமநாதன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மீனவர்கள் கலைந்து சென்றனர். மீனவர்களின் இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.